சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட வீட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது. இந்த இனத்திலிருந்து படிச்சு முன்னேறி IAS IPS வர்றது பிடிக்காது. இடஒதுக்கீடு பிடிக்காது, சமூக நீதி பிடிக்காது, சமத்துவம் பிடிக்காது, சரிசமமா உட்கார்றது பிடிக்காது, எல்லோரும் கோயிலுக்குள் நுழையிறது பிடிக்காது.
4.5 வருஷத்துல வெறும் ரொம்ப சிம்பிளான பட்ஜெட் 4.5 லட்சம் கோடியில தமிழ்நாட்டை சீரழிச்சுட்டு சுயமரியாதை எங்கேயா போச்சு? சுயமரியாதை எனக்கு பார்க்கத்த ஒண்ணு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. சுயமரியாதை நல்லா போட்டோ ஷூட் பண்றதுலயும் ஒரு ஸ்கீம் போட்டு அதுக்கு பேர் சூட்டுறதுலயும் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. இந்த சுயமரியாதை கூட்டம்னு ஒண்ணு வச்சுட்டு நூற்றாண்டு விழான்னு வச்சுட்டு அது அவர் பேசுறத பார்த்தோம்னா என்னது, திமுகவை சில பேருக்கு பிடிக்காது, திமுகவை பிடிக்காதவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் படிக்கிறது, ஒரு குழந்தை படிக்கிறது பிடிக்காதா? நான் கேக்குறேன், நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஒடுக்கப்பட்ட அந்த சமுதாயத்திலேருந்து அந்த அரசு பள்ளிகளுக்கு போன மாணவர்களுக்கு என்னையா பண்ணீங்க? இந்த 4.5 வருஷம் 200 அரசு பள்ளிகளை மூடிட்டீங்க. இவ்வளோ கேவலமான எவ்வளோ மருந்தியல் கல்லூரிகள், எவ்வளோ மருந்தியல் கல்லூரிகள் நீங்க தொடங்கினீங்க இந்த 4.5 வருஷத்துல? 4.5 வருஷம் முன்னாடி 60 மருந்தியல் கல்லூரிகள், இன்னுமே அந்த 60 தான். 4-5 கல்லூரிகள்ல வெறும் 2 ஆசிரியர் 3 ஆசிரியர் தான். எப்படி படிக்குங்க அந்த பிள்ளைங்க? நான் கேக்குறேன். இதே தனியார் பள்ளிகள் பாருங்க, தனியார் மருந்தியல் பள்ளிகள் 100 இருந்தது, இந்த 4 வருஷத்துல 110 இருக்கு, 10 புதுசா வந்திருக்கு. எந்த அமைச்சர்களுக்கும் அந்த துறையை நிர்வாகம் பண்ற அந்த கேப்பபிலிட்டி இல்ல. எந்த இதுல வேற தமிழகத்தில் கல்வியில் சிறந்த Tamilnadu, கல்வியில் சரிந்து சீரழிந்த Tamilnadu, அந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட நிலைமையில தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸையும் மாணவர்களையும் கொண்டு வந்துட்டு திமுகவை பிடிக்காதவங்களை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து படிக்க பிடிக்காதுன்னு பேசுறாரு இன்னைக்கு. இதுல வேற சில பேருக்கு தமிழர்கள் பிடிக்காது, Tamilnadu பிடிக்காது, தமிழகம் தலை நிமிர்வது பிடிக்காது. அவரை பார்த்தே சொல்லிக்கிறாருன்னு சிரிப்பா வந்துச்சு. அதாவது Tamilnadu இன்னைக்கு தமிழ் மொழிக்கு என்னையா பண்ணீங்க நீங்க 4.5 வருஷம்? வெறும் தமிழ் தமிழ் தமிழ்னு பேப்பர்லயும் போஸ்டர்லயும் ஒட்டுறதை தவிர தமிழனுக்கு என்ன பண்ணீங்க?